ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் வசிக்கிற இந்த வராகி அம்மா தான் உன்கிட்ட ஒரு உண்மையான முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தனிமையில் உன்னை தேடி வந்தேன். எப்போவுமே நீ மனசில் என்ன நினைக்கிறன்றதை பற்றிய கவலையோ யோசனையோ யாருக்கும் இல்லை. நீ என்ன கஷ்டப்படுற, என்னெல்லாம் செய்ய போற, எப்படி எல்லாத்தையும் சரி செய்ய போறன்னு உனக்காக யோசிக்கவும் இந்த பூமியில யாருமே இல்லை. ஆனால் உன் மூலமாக அவங்களுக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளை நடத்திக்கலாம், ஒன்றை வச்சு அவங்கவங்க என்ன காரியத்தெல்லாம் சாதிச்சுக்கலாம், உன் மூலமாக என்னென்ன வேலையை செஞ்சு முடிச்சுக்கலான்னு யோசிக்கக்கூடியவர்களாக தான் இந்த பூமியில் எல்லாருமே இருக்காங்க. அப்படி உன்னை பற்றின உண்மை புரிஞ்சுக்காம, உன்னோட எண்ணங்களை புரிஞ்சுக்காம, உன் துன்பமும் வலியையும் வேதனையும் பற்றி யோசிக்காம உன்னை கவலைப்பட வச்சவங்களையும் கண்ணீர் விட வச்சவங்களையும் நினச்சி நீ ஒருபோதுமே வருந்தாதே என் செல்லமே. உனக்கும் ஆசைகள் இருக்கு, உன் மனசுலையும் விருப்பங்கள் இருக்கு, எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு உன்னை பற்றி யோசிக்காத மனிதர்களை நினச்சி நீ மட்டும் எதுக்காக கவலைப்படுற? 1000 பேர் 1000 சொன்னாலும் 1000 துன்பங்களையே உன் வாழ்க்கையில உண்டாக்குனாலும் நீ எதை பற்றியும் கவலைப்படாம கடந்து போய்கிட்டே இரு. கன்றை தேடி வரும் தாய் பசுவை போலதான் இந்த வராகி அம்மா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். ஏன்னா உன் மனபாரத்தை யாரிடமும் சொல்ல முடியாம இறக்கி வைக்கவும் முடியாம நீ தடுமாறுறதும் தவிக்கிறதும் எனக்கு தெரியுமேன் செல்லமே. இப்போ நீ பயப்படுற அளவுக்கு தப்பா எதுவுமே நடக்காது. நீ ஆசைப்பட்ட விஷயத்தை தான் அழகாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போ உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நீண்ட தூரத்தில் இருந்து நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில உன்னை வந்து சேரப்போகுது. உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் நீ எதிர்பார்த்தபடியே நிச்சயமாக மாறுவார்கள். உன் வீட்டில் எல்லாருமே உன் மேலே அன்பு பாசம்னு செலுத்தக்கூடிய வகையில, எல்லாரும் உன் மேலே அக்கறையாய் நடந்து கொள்ளக்கூடிய வகையில எல்லாருக்குமே மனமாற்றத்தை நான் கொடுக்கிறேன் என் செல்லமே. நீ தனியாக இருக்கிறேன்ற அந்த கவலையெல்லாம் தீர்ந்து எல்லாரும் உன் மேலே அன்பா பாசமா அக்கறையா நடந்து கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளை நான் மாற்ற தான் போறேன். உன்னை யார் நிராகரிச்சுட்டு போனாலும் அதை பத்தி கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரும்படி அற்புதத்தை நான் செய்கிறேன். இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கிட்டே உன் நெத்தியில கொஞ்சம் ஒரு துளி குங்குமம் இட்டால் கூட போதும். அந்த குங்குமத்தின் மூலமாகவே உன் மனசுக்கு அளவிட முடியாத அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்க என்னால முடியும்.
என்னுடைய அருள் பார்வை இப்போது உன் வாழ்க்கையில முழுவதுமாக பரவப்போகுது. உன்னுடைய எல்லா துன்பங்களையும் நீக்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு இந்த வராகி அம்மா முடிவெடுத்துட்டேன். உன் வாழ்க்கையில நடந்த பல விஷயங்கள் உனக்கு வினோதமாக இருந்திருக்கலாம். நீ அதை பார்த்த பார்வையை இனிமே ஏதாவது வித்தியாசமாக வேறு கோணத்தில் பார்க்க பழகு. நடந்தது எல்லாமே கஷ்டம், துன்பம், துயரம்னு நினைக்காம எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தோட நன்மைக்காக நல்லதுக்காக தான் நடந்ததுன்ற முடிவுக்கு வா. அப்படி நல்ல விதமாக நீ எல்லாத்தையும் யோசிக்கும் போது உனக்கு நடப்பதுவும் நல்லதாகவே இருக்கும். உன் கூடவே இருந்து உனக்கு வழிகாட்ட போறது இந்த வராகி அம்மா நான் தானே. அதை புரியாம தினமும் இரவு தூங்கும் போது கூட எதுவுமே நிம்மதி இல்லாம எதையோ யோசிச்சுக்கிட்டே சரியா தூங்காம காலையில மிகவும் தாமதமாக மன அழுத்தத்தோட கண் விழித்து எந்த விஷயத்தை உன்னால சரியாக செய்ய முடியும்னு நினைக்கிற? முதல்ல மகிழ்ச்சியற்ற நிம்மதியற்ற வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன். நீ இத்தனை நாளா கஷ்டப்பட்டதும் கலங்குனதும் எல்லாமே போதும். இப்போ உன் வாழ்க்கைக்கு இன்றிலிருந்தே ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது. என் அருளாலையும் என்னோட ஆசீர்வாதத்தாலையும் உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போலவே மாற்ற போறேன். இல்லாததை நினைச்சு ஏங்காதே. உன்னை போல வாழவே முடியலைன்னு இன்னொருத்தர் உன் வாழ்க்கையை பார்த்து ஏங்கக்கூடிய வகையில தான் உன் வாழ்க்கை இருக்கு. ஆனா அது உனக்கு புரியல. உனக்கு கிடைச்சதை நீ திருப்தி இல்லாமலும் மனநிறைவு இல்லாமலும் என்ன வாழ்க்கை இதுன்னு சலிச்சுக்கிட்டே வாழ்றதுனாலதான் உன் வாழ்க்கையில எதுவுமே இல்லாம எல்லாத்துக்குமே எதிர்பார்க்கறது போல கஷ்டமாக உனக்கு தோணுது. உன்னை போல வாழணும்னு எத்தனை பேர் ஆசையோட கனவுகளோட காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது உனக்கு தெரியாது என் செல்லமே. ஏன்னா இந்த பூமியில உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் உன்னை விட வசதியற்றவர்களும் உன்னை விட வறுமையில இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்கன்றத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். கிடைச்சதும் இப்போது கிடைப்பதும் எல்லாமே நல்லதுக்கே நினைக்க பழகு. குழந்தைகள் சின்ன வயசுல நடை பழக ஆரம்பிக்கிற வரைக்கும் நீ கையை பிடிச்சிக்கிட்டு நடக்க வச்சதானே? அவங்களுக்கு நடக்க தெரிஞ்ச பிறகு நீ அவர்களை கைவிட்டுட்டு நம்பிக்கையோட நடக்க அவங்களுக்கு வழி கொடுத்தாய் தானே? அதே போலதான் இத்தனை நாளா நீ கஷ்டப்படும் போது உனக்கு கை கொடுத்து வழிகாட்டிய இந்த வராகியம்மா இப்போது நம்பிக்கையை உன் கைகளில் கொடுத்துட்டு உன்னை தனியா நடக்க சொல்லியிருக்கேன். சீக்கிரமே நீ சமாளிச்சு தனியாக நடந்து தைரியமாக வாழ்க்கையை ஜெயிக்க போகிறாய் என் செல்லமே. இப்போ உன்னை சுத்தி நடக்கிறது எல்லாமே உனக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இதெல்லாம் உண்மைதானான்னு நீயே கிள்ளி பார்த்து கொள்ளக்கூடிய அளவில் கூட பல விஷயங்கள் நடக்கலாம். ஆனா எதை பார்த்தும் பிரமிச்சு போகாத, எதை பார்த்தும் பயந்து போகாத.
எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த வராகி அம்மாவுக்கு எப்போது உன் இதயத்தில் முழுசா நீ இடம் கொடுத்தியோ அப்போதே உனக்கான நல்லதை செய்ய ஆரம்பிச்சிட்டே என் செல்லமே. இப்போ உன் வாழ்க்கையில நீ ஏன் எதிர்பார்க்காத அளவுக்கு பல அற்புதங்களை நடத்துவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். யாரையும் குறை கூறணுன்ற எண்ணம் உனக்கு இல்லை. ஆனால் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எல்லாரையுமே கண்மூடித்தனமாக நம்பி ஏமாந்து போகிறது தான் நீ செய்கிற மிகப்பெரிய குற்றம். உன்னுடைய இப்போ வாழ்க்கையில் இருக்கிற நிலைமைக்கு நீ மட்டும்தான் காரணம். நீ செய்த தவறுகளும் நீ சரியாக புரிஞ்சுக்காம செய்யக்கூடிய செயல்களும் தான் உன் வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. முடிஞ்ச வரைக்கும் விதியோட போராடு. முடியாத பட்சத்துல உன் விதியை என் கைகளில் ஒப்படைச்சிடு. தினமும் உனக்கு என் மேல பக்தி அதிகரிப்பதும் பாசம் அதிகரிப்பதும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் இப்போ உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். நான் செய்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து பாரு. அதுக்கப்புறம் அம்மா வராகி தாயே, இதுக்காக தான் இத்தனை நாள் காத்திருந்தேன்னு நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். இதுக்காக தான் நான் இப்போ நீ உன்னை யோசிக்கிற பத்தியா? சரிதான், இந்த விஷயத்தை தான் உனக்கு நான் வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக முடிச்சு கொடுக்க போறேன். அம்மா வராகி தாயே, எனக்கு நல்லது எதுவும் நடக்கலை, ஆனால் ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களை எனக்காக நீ கொடுத்துருக்க. இனிமேலாவது நல்லதை செய்யணும் நீ எதிர்பார்க்கறதும் ஏங்குறதும் கவலைப்படுறதும் கலங்குறதும் எனக்கு தெரியாம இல்லை என் செல்லமே. முதல்ல உன் மனசுல இருக்கிற பாரங்களையெல்லாம் இந்த வராகி அம்மா என்கிட்ட ஒப்படைச்சிடு. பாரத்தை தூக்கிக்கிட்டு எவ்வளவு தூரத்துக்கு உன்னால வாழ்க்கையில நடந்து போக முடியும்? அதை கொஞ்சம் இறக்கி வச்சீனா இந்த வராகி அம்மா அனைத்தையும் உனக்காக சுமக்க தயாராகவே இருக்கேன். இன்னும் வாழ்க்கையில நீ வாழ வேண்டிய காலமும் போக வேண்டிய தூரமும் நிறைய இருக்கு. மனசுல பாரத்தை சுமந்துக்கிட்டு சுமையோட உன்னால் வெகு தூரம் போக முடியாது. முதல்ல உன் மனக்கவலைகளையெல்லாம் பாரத்தையெல்லாம் என் மேல இறக்கி வச்சுட்டு மிதமான மனசோட இலகுவான மனசோட நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை நடத்த தயாராகு. நிச்சயமாக உனக்கு வலிமையான வெற்றியை நான் தர்றேன். கஷ்டங்களும் கவலைகளும் உனக்கு மட்டும்தான் புலம்பாத. இந்த பூமியில சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கிற மனிதர்கள் யாருமே இல்லை என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. இன்னைக்கு நீ அனுபவிக்கக்கூடிய வழிகள் எல்லாம் சேர்ந்துதான் நாளைக்கு உன்னை பலமான ஆளாக மாற்றப்போகுது. தைரியமும் பலமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான நீ நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிச்சே தீருவேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும், எல்லாரையும் விட உயர்வான வாழ்க்கை வாழணும்னா நீ அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கணுமே தவிர அடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னு யோசிக்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது.
அவங்கவங்க வாழ்க்கையில அடுத்தவங்க ஆயிரம் செய்வாங்க. அதை பார்க்கறதாலேயோ யோசிக்கிறதாலேயோ உன் வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. நீ என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றதுல மட்டுமே கவனம் செலுத்து. உனக்காக யாரும் உதவிக்கு வந்து நிற்பாங்கன்னு மட்டும் யாரையும் நம்பிராத. ஏன்னா இன்னைக்கு செய்கிறேன்னு சொன்னவங்க கூட நாளைக்கு மனசு மாறிடுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் உனக்கு தர்றேன்னு சொல்லவங்க ஒரு நிமிஷத்திலேயே தர முடியாதுன்னு மனம் மாறவும் வாய்ப்புகள் இருக்கு. இங்கு மனிதனுடைய மனசு எப்பவுமே ஒரே நிலையில இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் யாரிடமும் எந்த உதவியையும் எதிர்பார்க்காம உனக்கான எல்லாத்தையுமே நீயே செய்யக்கூடிய ஆளாக இரு. இந்த வராகி அம்மா நிச்சயமாக உனக்கான நல்லதை செய்வேன். நீ எதற்காகவும் கவலைப்படவோ கலங்கவோ வருந்தவோ வேதனைப்படவோ கூடாது என் செல்லமே. நல்லதையே நின, நல்லதையே செய்யி, உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதான் என் செல்லமே. மனம் தளராம தைரியமாக இரு. நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் இந்த வராகி அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில உனக்காகவே நடத்தி முடிப்பேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி.